டேய் வா, வாக்கிங் போலாம். ஒண்ணும் பண்ணாதுடா, வேற ஒண்ணும் பண்ணாது.
எப்பா எவ்வளவு பெரிய சார், நாய் பாத்ரூம் போகுது சார்.
என்னப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை?
சார் அது இன்னொருத்தவங்க வீடு சார் அது.
பா, உனக்கு என்ன பிரச்சனை?
சார் உங்க வீடு அங்க இருக்கு, எத்தனை வந்து இன்னொருத்தவங்க வீட்டு வாசல்ல பாத்ரூம் போக விட்டுறீங்களே சார்.
அம்மா, நான் இப்பதான் ஒயிட் வாஷ் பண்ணி எல்லாம் சுத்தமா நீட்டா வச்சுக்கிறேன் வீட்டை. அதை அங்க கலீஜ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இங்க இட்டுன்னு வந்துக்கிறேன்.
சார் உங்க வீடு எப்படி சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தானே அவங்களும் நினைப்பாங்க.
ஆ,
எத்தனை வந்து அவங்க வீட்டு வாசல்ல விடுறீங்க
உனக்கு என்ன பிரச்சனை பண்ணி தொல்லை பண்றா?
சார்? நாய் வளர்க்குறீங்க, நாய் உங்க குடும்பத்துல ஒருத்தர் சொல்றீங்க, அதுக்கு சிட்டுனா உட்காரணும், ஸ்டாண்டுனா நிக்கணும், ஈட்டுனா சாப்பிடணும், இவ்வளவு சொல்லி தரீங்களா?
ஆ, ஆமா, ஆ, ஆமா,
வீட்டுல பாத்ரூம் கட்டி இருக்கீங்களே, என்னைக்குன்னா ஒரு நாள் அதுக்கு பாத்ரூம்ல போய் உட்கார்ந்து போட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா.
சொல்லி கொடுத்திருந்தா இந்த அசிங்கம் நடக்குமா சார் இந்த ரோட்ல?
ஓஹோஹோ, நம்ம இவ்வளவு சொல்லி கொடுத்தோம் டேமிக்கு. நம்ம வீட்டு பாத்ரூம்ல சிட்டுன்னு சொல்லி உட்காந்து பழக்கம் பண்ணி கொடுத்துருக்கலாம். ரைட், இதுவும் நல்லா தான் இருக்குது, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். சாரிப்பா, இனிமேல் அந்த தவறு நடக்காது.
Okay okay sir, super sir, super super.
நீ பா, நான் பாத்துக்கிறேன். Dame வா, உன்னால மானம் போது எனக்கு வா.
என்ன மக்களே, நான் சொன்னது கரெக்ட் தானே? நம்ம வீட்டுல நாய் வளர்க்குறோம், அந்த நாயை நம்ம குடும்பத்துல ஒருத்தரா தான் பாக்குறோம். ஆனா அந்த நாயை கூட்டு வந்து தெருவுல பாத்ரூம் போக வைக்கிறோம். ஆனா நம்ம வீட்டுல நாய்க்கு பாத்ரூம் போக சொல்லி கொடுத்தா அது வந்து தெருவு அசிங்கம் பண்ண போது இல்ல. இந்த தெருவும் நல்லா இருக்கும், நம்ம ஊரும் நல்லா இருக்கும். இத பத்தி உங்க கருத்துங்க நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே.